ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன், யார் எவிக்ட் ஆனா உண்மையிலேயே சொல்லுங்கப்பா ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ எவிக்ஷன் அப்டேட் வந்துருச்சுங்க. ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது யாருங்கிறது தான் கன்ஃபார்ம் ஆகாமல் சுற்றி கிடந்தாங்க. ஒன்று துஷாருங்கிறத மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இன்னொன்று யார் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு தகவல் தான். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு சப்போர்ட் இருந்தது, யாருக்கு அரங்கம் அதிர்ந்தது, யார் முதல் சேவ்டு அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ்ல ரெண்டு எவிக்ஷன் நடந்துருச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா துஷார். ஸோ துஷாரோடைய பிஹேவியர் அப்படிங்கிறது முதல் மூணு வாரம் சும்மா ஒரு பொம்மை மாதிரி தான் இருந்தான். சரியா? அதாவது வெளியே பார்க்குறப்ப இவன் என்ன கண்டஸ்டண்ட்டாக பொம்மையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணும். மற்றபடி எதுவும் பண்ணல. இந்த வாரம் தான் திவ்யா வந்து கொஞ்சம் பேசி சண்டை போட்டு இப்படி இப்படிலாம் ஆடி சில கண்டென்ட்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. பட் பத்தலை. எடுத்தது ஓகே. ஏன்னா துஷாரம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That is good, okay, லாஸ்ட்டாக இருக்கான் அப்படின்னு. அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா அடுத்து வந்து இந்த அன்அஃபிஷியலில் பார்க்குறோம்னா கெமிக்கு ஓட்டு இல்லை. பட் கெமியை விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படின்றதுனால சேவ் பண்ணுறாங்க. சரியா? அடுத்து துஷாருக்கு ஓட்டு இல்லைங்க, எலிமினேட் பண்ணிட்டாங்க. எஃப்ஜேவும் வந்து பார்த்தீங்கன்னா கேடுகடத்தனம் பண்ணிட்டு இருந்தான், ரொம்ப கீழே தான் இருந்தான். கரெக்டாக? ஆனால் அவனையும் வந்து மேலே கிருட்டு கிருட்டுன்னு ஏற்றிட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ யாரை பலிகடா ஆக்கலாம்னு பார்த்தா ரம்யா வேண்டாம். ரம்யாவுக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஏதாவது டான்ஸ் ஆடுறப்பன்னு வச்சுக்கலாம், நல்லா இருக்கும்னு சொல்லி வச்சுருக்காங்க. விக்ரம், சபரி எல்லாத்துக்கும் ஓட்ஸ் இருக்குது. திவாகர், பார்வதி, வியானா, கமருதீன், வினோத் இவங்களாம் டாப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நம்ம கடைசிக்கு வருவோம். அப்போ யாரை தூக்கியிருக்காங்க இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜை தூக்கியிருக்காங்க. அவன் எவ்வளோ கனவுகளோட இருந்தான். நாளைக்கு நம்ம ப்ராங்க் டாஸ்க்கை வேற மாதிரி நாங்கள் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ப்ளஸ் கேப்டன்ஷிப் டாஸ்க் நாளைக்கு எனக்கு வருது மண்டே, பிச்சு பின்னி நான் வந்து முடிச்சு காலி பண்ணி தும்சம் பண்ண போகிறேன் அப்படின்னு இருக்கான். அவனுடைய கனவை சுக்குநூறாக உடச்சிட்டிங்க. அவனுடைய எவிக்ஷன் வந்து ரொம்ப அன்ஃபேர். ஏன்னா இந்த வீட்டில் ஒரு தடவை எஃபர்ட் போட்டு நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசி ஸ்ட்ராங்காக கருத்துக்கள் முன்வைக்கிற எல்லாத்தையும் வந்து இப்படி தூக்குனீங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? இப்போது ஆதிரையை கம்பேர் பண்ணும்போது வேற யாராவது தூக்கியிருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கலையரசன் ஓகே, அவன் ஒன்றுமே பண்ணல. துஷாரோட ஓகே, சரி மூணு வாரம் ஒன்றும் பண்ணல. பிரவீன் என்ன பண்ணான்? என்ன பண்ணலை? என்ன பண்ணான்னு சொல்ற, என்ன பண்ணலை? கெமியோட அவன் என்ன பண்ணலை? எஃப்ஜேயோட அவன் என்ன பண்ணலை? துஷாரோட அவன் என்ன பண்ணலை? ரம்யாவோட அவன் என்ன பண்ணலை? எல்லாம் நல்லா தான் பண்ணான். மக்களோட ஓட்டு இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. சரியா? ஸோ துஷார், பிரவீன் ராஜ் எலிமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெக்டிக்காக தான் இருக்குது அதை கேட்கும் பொழுது. But it's okay, unfair eviction தான் இது. பிக் பாஸ் நடக்கிறது தான், மக்களுடைய ஓட்டே கிடையாது, அவங்களே ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கேட்டால் ஓட்டு இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. சரி, இது ஒன்று. யாருக்கு அரங்கம் வந்திருந்தது? ஏன்னா போன வட்டம் வந்து அஞ்சு பேர் தான் நாமினேஷன் இருந்தனால யாருக்குமே வந்து அது பிரச்சனை இல்லை. பட் இந்த வட்டம் கண்டிப்பாக நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் சாண்ட்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தெருக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒன்று, சரியா? அடுத்து வந்து பார்வதி அவர்களை நல்ல அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கு இந்த சேஞ்ச் ஆஃப் இதில் ரோல் இருக்காங்க அதுக்கு. திவாகருக்கும் நல்ல ஒரு அப்ரிசியேஷன். சாண்ட்ராக்கு அந்த சீக்கிரட் டாஸ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் பிரஜனுக்கும் நல்ல மாஸ் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அது பிரஜனுக்கா அப்படின்ற மாதிரி சில தகவல் வருது. ஃப்ளையிங் கிஸ்லாம் கொடுத்தாரு விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி. நான் யோசித்தேன், என்னடா அது என்ன பண்ணிட்டாங்க அப்படி, உண்மையா நிஜமாவே அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து பலதரப்பட்ட விஷயங்கள் தோணுது இல்லை. நிஜமாவே எனக்கும் தோணுச்சு, ரொம்ப கேவலமாக இருக்குது இவங்க பண்ண விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் கேமை நகர்த்தணும்னு நினச்சாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தவறாக இருக்கும். சரியா? ஆ யோசிச்சு பாருங்கள், இந்த பிரஜன் மாதிரி ஒரு ஆளுக்கு விஜய் சேதுபதி வந்து சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னா என்ன பண்ணுறது? விஷம் வச்சு கொன்றுவேன்றான், என் தங்கச்சினா பார்க்க மாட்டேன்றான், தங்கச்சியாக பிறந்திருந்தா. அப்போ நீ நல்ல வளர்ப்புன்னா அப்போ அது பொய்யா? நீ ராமன் சொன்ன, நீ வந்து எந்த ஒரு கள்ளம் கவடம் இல்லாதவன் சொன்ன, அப்போ அதெல்லாம் பொய்யா? ம் எவ்வளோ ஒரு பொண்ணை வந்து நீங்கள் தாழ்த்தி கேவலப்படுத்தி பேசுகிறீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும்? இல்லை என்ன நடக்கும் சொல்லுங்கள்? இது வந்து கேடுகட்டத்தனமாக இருக்குங்க இவங்களுடைய அந்த பிஹேவியர் அப்படிங்கிறது not at all acceptable. Okay, but எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் யாரை சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்வதி ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணலாம், இல்லை வியானா சேவ் பண்ணலாம். கமருதீன்லாம் சேவ் பண்ணால் டைமண்ட் டைமென்ஷன் நல்லா மாற்றுவாப்புல. கமருதீன்லாம் வந்து பயங்கரமாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வட்டம் கண்டிப்பாக இந்த ஆர்டரில் சேவ் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஏன்னா நிறைய பேர் நாமினேஷன்ஸ் இருக்கனால ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் ஷஃபிள் பண்ணலாம், ஆர்டர்ஸ் எப்படினாலும் மாற்றலாம். Not like போன வாரம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீன், வியானா, பார்வதி மூன்று பேர் யாராவது நீங்கள் சேவ் பண்ணீங்கன்னா கேமோட டைமென்ஷன் மாறும். திவாகரோட சேவ் சேவ் பண்ணிங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். இந்த நாலு பேர் மிச்செல்லாம் வேஸ்ட் தான். திவாகர், பார்வதி, வியானா, கமருதீன் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணி பாருங்கள். சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த ஆட்டம் வந்து சூடு பிடிக்கும். அலாங் வித் இந்த சாண்ட்ராக்கு ஒரு அப்ளாஸ் சீக்ரெட் டாஸ்க் வந்துச்சு அப்படின்னா நீ பெருசாக நான் பெருசாங்கிற அடிக்கிறப்ப வேற மாதிரி கேம் வந்து டைமென்ஷன் மாறும் அப்படிங்கிறது தான். ஸோ எலிமினேஷன் எலிமினேஷன் ரெண்டு பேர், துஷார் அண்ட் பிரவீன் ராஜ். அரங்கம் யாருக்கு அதிருங்கிறது என்னுடைய கருத்துனா SANDRA, பார்வதி, திவாகர், கமருதீன் வாய்ப்பு இருக்கு. சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும்.